வீரண்ணாச்சாமியா தேட கிடைக்காத திரவியமே என் மக்களை காக்க வந்த கடிச்சா திரும்பதுரா வீரனே கருணாக பாம்பே வெளியேறி என் கிழவங்க சொல்லி வளர்த்த ஏ ஆச்சரிய பாம்பே என் கோட்டையா ஆள வந்த கருணாகமே நாளைக்கு தேரவே நகட்டன்னு தேர நகட்டணும்டா. என் வீரன்னா தேர வளம் பிடிக்க வருவியா? தேரவே வளம் பிடிக்க என் பாட்டே மார் கொண்டு வந்த பொக்கிச வந்துருங்க. தேருக்கு வளம் பிடிக்க இந்த பதினெட்டாம் குடியில்லை பாட்டை உண்டு பண்ணி வச்ச புடிக்கல்லு உண்மையா இருந்தா என் கிழவங்க உண்டு பண்ணி வச்ச கிழவங்க உண்டு பண்ணி வச்ச கருணாக பாம்பை படுத்தாடா உறங்குற உன் குதிராய புட்ட என் கோட்டைய யார வந்த அருவாளையும் பதன அருவாளையும் பதன அருவாளையும் பதன அருவாளில சாணாத மங்காம கருப்பை வருவாண்டா. கருப்பை வருவே மக்க பயப்படாத நாடு மயங்காத வீரனா சத்தனார குதிராய புட்டுடா தேட கிடக்காத திரவிய வெளியேறா.
அப்படி
என்ன பயமா இருக்கா?
என்னம்மா பயப்படுறா?
தங்கச்சி போட்ட குலவ சத்தத்துக்கு
ஏய் போலாம
தலை கட்டு இருக்கு.
அண்ணே வீரனே வருவானா? தலையங்க வெடி மருந்த காணா, ஏ வெடி மருந்து சிரலையா எங்க வீரனே வந்துட்டா. உன் தங்கச்சி அழுத ஒரு உன் செவிக்காரா உரைக்கல வராம
கோவிந்தா ஹரி ராமா கோவிந்தா.
அப்படி வாப்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி சொல்லு.
எப்பா நான் மயங்க வேணாப்பா. சரி வீர வர்றேன். சரி வர நாட்டுல இருந்து சரி கிளம்பி வந்துட்டேன். சரி வீசுற வீசு வீடு போறதுக்கு சரி வீடு வந்து காசு தரேன்ப்பா. ஏ நான் மயங்க வேணாம்ப்பா.
அப்படி சொல்லு. அப்படி சொல்லு. அள்ளி போட ஜாம்ப
ஏ வீடு போகாதுப்பா.
அப்படி சொல்லு தங்கமே.
போடு ஆட்டத்தை போடு.
வாக்கு மாறாதுப்பா. வீடு போகாதுப்பா.
மக்கள் வாரம் வரணும்.
அங்கே வீசி வந்துருப்பா.
வராது
ஆமா,
வீர வரம் கொடுத்தா தப்பாது. சொல்வேலி
வா வா
கிழவ வளர்த்த சாமிக்கு சொல் சோறு மாறாது. நெல்லுல பதறு போனாலும் ஏ வீரண்ணா உன் சொல் பதறு தப்பாதபடி. அது யாரியா நீதான் காத்து தரணும். கிளறிக்கு என்ன சொல்ற?
ஏப்பா நான் மயங்குறேன்? சரி வீர வர்றாப்பா.
அப்படி சொல்லு.
பயந்து போய் இருக்க போறேன்.
தயங்கி
சரி வருவானுப்பா. சரி வீசுற வீசு வீடு போகாத வருவானுப்பா.
சொல்லு.
நான் மயங்க.
அடையாளத்தை காணல. ஏ அக்கினி வீரா, ஏ காஞ்ச விரவடிச்சு கானகத்து நெருப்பு மூட்டி, பச்சை விரவடிச்சு உனக்கு பக்கமெல்லாம் நெருப்பு மூட்டி, ஏ அனல் வாக்கு தப்பாதுப்பா வீரம் வருவாரு. இந்த பதினெட்டாம் குடி மக்களை காக்க வந்த இவன் பொல்லாத வீரண்டா போர்க்களத்துக்கும்பே மக்க மயங்குது. உன்னை நம்பி நாங்க கிளறிய ஓட்டனு.
மயங்க வேண்டாம்ப்பா, யாரும் மயங்க வேண்டாம்ப்பா.
ஆ ஆ சொன்னது மாறக்கூடாது.
மயக்க
அக்கினியில சத்தியம் கொடுத்துட்ட போதும், அது போதும்.